குரோதி தமிழ் ஆண்டு கூடிய விரைவில் துவங்க உள்ளது. இந்த புதிய ஆண்டில் மேஷ ராசி அன்பர்கள் பலரது வாழ்வில் திடீர் திருப்பங்களும் பல சுவையான சம்பவங்களும் நிகழ உள்ளன. குரு பகவானின் சிறப்பான இடப்பெயர்ச்சியாலும் சனி பகவானின் சஞ்சாரத்தாலும் ராகு கேதுவின் பலத்தாலும் சிறப்படைவீர்கள். லட்சுமி யோகம் உங்களுக்கு அமைய உள்ளதால் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். கடன்கள் பைசலாகும். புதிய தொழில் வாய்ப்புகள், வீடு வாகன சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். இந்த ஆண்டின் இறுதியில் சனி பகவான் 12ஆம் வீட்டுக்கு வருவதால் ஏழரை சனி ஆரம்பமாகும். அதன் விளைவாக வீட்டில் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எதிர்பார்த்தபடி நடைபெறும். மாணவர்கள் கல்வியில் சாதனை புரிவார்கள். புதிய வேலைவாய்ப்புகள் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். செய்யும் தொழில் விருத்தியாகும். எதிரிகள் தொல்லை தீரும். நோய் நொடிகள் குணமாகும். வைகாசி மாதத்தில் புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகும். தடைப்பட்ட திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். குரு பகவானின் சிறப்பான பார்வையால் பணம் பல வழிகளிலிருந்து உங்களை வந்தடையும். கடன் சுமை வெகுவாக குறையும். கவலை வேண்டாம். இந்த ஆண்டின் இறுதியில் சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி அடைவதால் ஏழரை சனி ஆரம்பமாகும். அதன் விளைவாக குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி பிள்ளைகளை திருமணம் நிச்சயிக்கப்படும். தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். நிதி வசதி பெருகும். சம்பாதித்த பணத்தை சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும். தொழில் முதலீடுகளில் அதிக கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. குடும்பத்தாரும் சற்று அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டில் சுபகாரியம் இருந்தாலும் பொருள் வரவு அதிகரிப்பதால் சேமிப்பு இருக்கும். பூர்வீக சொத்தில் உங்கள் பங்கு உங்களுக்கு கிடைக்கும். கடன் சுமை குறைய விநாயகர் வழிபாடு செய்தல் நன்று. ஆசிரியர்கள், வங்கி பணியாளர்கள், பொறியாளர்கள், நகை வியாபாரிகள், துணி வியாபாரிகள் சிறப்படைவார்கள். பொதுவாக இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். வெற்றி உங்களுக்கே.